வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் சவுதி அரேபியாவிலிருந்து கிடைக்கப்பெற்ற செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். சவுதி அரேபியாவில் வாட்டி வதைக்கும் வெயில், நூற்றி இருபத்தி ஐந்து டிகிரி வெயில், கடும் சிரமத்துடன் ஹஜ் யாத்திரை மேற்கொண்ட இஸ்லாமியர்கள். கடும் வெயிலிலும் சவுதி அரேபியா ஹஜ் புனித யாத்திரை இஸ்லாமியர்கள் நிறைவேற்றி வருகின்றார்கள். இந்த யாத்திரையின் போது இந்தியர்கள் அறுபத்தி எட்டு பேர் உட்பட உலகம் முழுவதிலும் இருந்து ஐநூற்றி ஐம்பதற்கும் அதிகமானோர் இதுவரை உயிரிழந்திருக்கின்றார்கள் அதிக வெப்பம் காரணமாக. ஹஜ் புனித பயணம் என்பது ஒவ்வொரு இஸ்லாமியர்களின் கடமையாக இருக்கின்றது. வாழ்நாளில் ஒரு முறையாவது ஹஜ் பயணம் மேற்கொண்டு விட வேண்டும் என்று இஸ்லாமியர்கள் தங்கள் வாழ்நாள் குறிக்கோளாக கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் இந்த ஆண்டு ஹஜ் புனித யாத்திரையில் உலகம் முழுவதிலும் இருந்து ஏராளமான இஸ்லாமியர்கள் பங்கெடுத்திருந்தார்கள். ஆனால் இம்முறை சவுதி அரேபியாவில் அதிகமான வெயில் அதிகமாக இருப்பதனால் புனித பயணத்துக்கு வந்த யாத்ரிகள் சிலர் உயிரிழந்திருக்கின்றார்கள். சவுதியில் ஐம்பத்தி ஒரு டிகிரி செல்சியஸுக்கு மேல் வெயில் பதிவாகியிருந்தது. இப்படியான அதிகப்படியான வெயில் வெப்பலை காரணமாக யாத்திரை மேற்கொள்ளும் பயணிகள் காலை பதினோரு மணி தொடக்கம் மாலை நான்கு மணி வரை வெளியில் வர வேண்டாம் என்று அதிகாரிகள் எச்சரிக்கை வழங்கியிருக்கின்றனர். ஆகவே இது மட்டுமல்லாமல் பயணிகளுக்கு ஏசி வசதியுடன் கூடிய தங்குமிடங்கள், தேவையான மருத்துவ வசதிகளை கூட செய்து தந்திருக்கின்றார்கள். இருப்பினும் வெயிலின் தாக்கத்தினால் உயிரிழப்புகள் அதிகரித்துள்ளது. கடந்த சில நாட்கள் மட்டும் வெயிலின் தாக்கத்தினால் பத்தொன்பது பயணிகள் உயிரிழந்தனர். ஒட்டுமொத்தமாக இந்த ஆண்டில் மட்டும் ஐநூற்றி ஐம்பதற்கும் அதிகமானோர் உயிரிழந்திருக்கின்றனர். இதில் அறுபத்தி எட்டு பேர் இந்தியர்கள். இளைஞர்களின் விவரங்கள் கிடைக்கப்பெறவில்லை. இதுபோன்ற உயிரிழப்புகள் ஏற்படுவது இது முதல் முறையல்ல. கடந்த முப்பது ஆண்டுகளில் ஹஜ் பயணத்தின் போது நெரிசல்கள், தீ விபத்துக்கள், வெயிலின் தாக்கம் உட்பட்டவரால் ஏராளமானோர் உயிரிழந்திருக்கின்றனர். அதன் தொடர்ச்சியாக தற்பொழுது இந்த ஆண்டும் உயிரிழப்புகள் நடந்திருக்கின்றது. சர்வதேச ஊடகங்களின் தகவல்களின் அடிப்படையில் உயிரிழந்தவர்களில் யோர்தான், ஈரானைச் சேர்ந்தவர்கள் தெரிய வருகின்றனர். மேலும் பதினேழு பேரை இதுவரை காணவில்லை. உயிரிழந்தவர்களின் சிலரின் உடலை சவுதி அரேபியாவிலே அடக்கம் செய்ய அந்த நாட்டு அரசு முடிவெடுத்திருக்கிறது. இந்த ஆண்டு ஹஜ்ஜில் வெப்பநிலை கடுமையாக உயரும் என்றும் சவுதி அரேபியா நாட்டின் வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை வழங்கியிருந்தது. சவுதி அரேபியா தேசிய வானிலை மையத்தின் தலைவர் ஐமன் கருத்து வெளியிடும் போது இந்த ஆண்டு மெக்கா, மதீனாவில் சராசரி வெப்பநிலை ஒன்று தசம் ஐந்து தொடக்கம் இரண்டு டிகிரி வரை அதிகரிக்கும் என்றும் சராசரி அதிக வெப்பநிலை நாற்பத்தி நான்கு டிகிரி செல்சியஸ் என்றும் ஈரப்பதம் இருபத்தி ஐந்து வீதம் இருக்கும் என்றும் சொல்லியிருந்தார். இந்த ஆண்டு மட்டும் சுமார் பதினெட்டு லட்சம் யாத்திரைகள் புனித பயணத்தில் பங்கெடுத்திருந்தார்கள் என்றும் இதில் பலருக்கு வெப்ப நோய்கள் கடும் தாக்கத்தை ஏற்படுத்தியிருந்தது. இருப்பினும் யாத்திரையின் வருகையின் குறையவில்லை. வெயிலில் உயிரிழப்புகள் முக்கியமான காரணமாக இருந்தாலும் கட்சி பயணத்தின் போது வழிமுறைகள் பின்பற்றாததும் உயிரிழப்புக்கு பிரதான காரணமாக அதிகாரிகள் கண்டறிந்தனர். வழிகாட்டு முறையின் அடிப்படையில் பயணம் மேற்கொள்பவர்கள் உரிய அங்கீகாரம் தரப்படுகின்றது. அவர்களுக்கு தங்குமிடம், உணவு, குடிநீர் உட்பட்டவை வழங்கப்படுகின்றது.
அது மட்டுமல்லாமல் பலர் வழிமுறைகளை பின்பற்றாமல் ஹஜ் பயணம் மேற்கொள்வோர் நெரிசல் அதிகரிக்கிறது. எனவே உணவு தங்குமிடம் உட்பட்டவை அனைவருக்கும் கிடைப்பதில்லை என்ற கிடைப்பதில்லை என்றும் அந்த நாட்டு அதிகாரிகள் கூறுகின்றனர். சவுதி அரேபியாவில் இடி மின்னலுடன் கொட்டப்போகும் கனமழை, பொதுமக்களுக்கான அலர்ட். சவுதி அரேபியாவின் பல்வேறு பகுதிகளில் புதன்கிழமை வரை இடியுடன் கூடிய கனமழை பெய்யும் என்றும் பொதுமக்களுக்கு எச்சரிக்கையாக இருக்கும்படி அந்த நாட்டு அரசு எச்சரிக்கை வழங்கியுள்ளனர். பாலைவன நாடான சவுதி அரேபியா நாட்டின் பெரும்பாலான காலம் வெயில் தான் அதிகமாக இருக்கும். ஒரு ஆண்டுக்கு சில சென்டிமீட்டர் மழை தான் பெய்யும். ஆனால் இந்த ஆண்டு அங்கு நிலைமைகள் நேர்மாறாக இருக்கின்றன. கடந்த சில வாரங்களுக்கு முன்பு ஐக்கிய அரபு அமீரகம், சவுதி அரேபியா உட்பட்ட நாடுகளில் நல்ல மழை பெய்தது. இதனால் சில இடங்களில் வெள்ளம் கூட ஏற்பட்டது. இதனால் சவுதி அரேபியா மீண்டும் மழை எச்சரிக்கை வழங்கப்படுகிறது. சவுதி அரேபியாவின் பல்வேறு பகுதிகளில் இடியுடன் கூடிய கனமழை பெய்வதனால் பொதுமக்களுக்கு எச்சரிக்கையாக இருக்கும்படி அரசு எச்சரிக்கை வழங்குகிறது. மழை தீவிரமாக இருக்கலாம் என்றும் நம்பிக்கை வெளியிடப்படுகிறது. எங்கெல்லாம் மழை பொழியும் என்றால் சவுதி அரேபியா தலைநகர் ரியாத் பகுதியிலும் லேசான மழை பெய்யும் என்று சொல்லியிருக்கிறார். சில வேளைகளில் ஆலங்கட்டி மழையும் பெய்யலாம். சில வேளைகளில் மணல் புயல் கூட ஏற்படலாம். உலகளாவிய தமிழர் நலச்சங்கம் ரியாத் மண்டலத்தின் கோரிக்கை. தமிழ்நாட்டுக்கு வெளியே பணிபுரியும் அனைவரும் N R T அடையாள அட்டைகள் அவசியம். உங்கள் மொபைல் அல்லது கணினி மட்டுமே இதை பதிவு செய்ய இயலும். நீங்கள் பதிவு செய்ய தொடங்குங்கள். Passport number, visa copy, work permit இதனையும் பதிய வேண்டாம். உங்கள் அனைத்து அரச நலன் மற்றும் சுகாதார காப்பீடு, ஆயுள் காப்பீடு இந்த அடையாள அட்டை கட்டாயமாகும். உங்கள் ஆதார் கார்டு புகைப்படங்கள் பதிவு செய்ய வேண்டும். மேலதிகமாக passport number, visa copy, work permit இதனையும் பதிய வேண்டாம். பதிவு செய்ய டிஸ்கிரிப்ஷனில் அதற்குரிய லிங்கை தருகின்றோம். இணைய இணைப்பை கிளிக் செய்து அதில் பதிவு செய்து கொள்ளுங்கள். தகவல் உலகளாவிய தமிழர் நலச்சங்கம் ரியாத் மண்டலம். புதிய உம்ரா விசா இன்று துவக்கம். சவுதி அரேபியா அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஹஜ் கடமையை ஒட்டி உம்ரா விசா வழங்குவதை நிறுத்தி வைத்திருக்கிறார். இந்த நிலைமையில் ஹஜ் வெற்றிகரமாக முடிந்துவிட்டதை அடுத்து புதிய உம்ரா விசா வழங்குவதை இன்று தொடக்கம் துவங்குகின்றனர். முந்தைய ஆண்டுகளில் முஹரம் மாதம் உம்ரா விசா வழங்குவது நடைமுறையாக இருந்தது. இந்த வருடம் ஹஜ் முடிந்தவுடன் வழங்கப்படுகிறது. உம்ரா விசாவில் வருபவர்கள் சவுதி அரேபியாவில் தொண்ணூறு நாட்கள் தங்கியிருக்கலாம் என்பதும் சவுதியின் எந்த பகுதிக்கும் செல்லலாம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஜித்தா கிங் அப்துல் அசீஸ் விமான நிலையம் வழியாக ஹஜ் புனித பயணிகள் தாய்நாட்டுக்கு திரும்புவதையொட்டி விமான நிலைய சேவைகள் ஒழுங்குபடுத்தும் வகையில் யார்னிச் நாற்பத்தி ஐந்து என்ற பிரச்சாரம் தொடங்கப்படுகிறது. ஐம்பதற்கும் மேற்பட்ட அரசு தனியார் துறை ஒருங்கிணைந்து இந்த பிரச்சாரம் நடைபெறுகின்றது. இதன் அடிப்படையில் பயணிகள் அவர்களது லக்கேஜ் அளவு எம் எம் தண்ணீர் கொண்டு செல்வது, தடை செய்யப்பட்ட பொருட்கள் விமானத்தில் கிடைக்கப்பெறும் ஓய்வறைகள் உட்பட பல்வேறு தகவல்களை ஊடகங்கள் வழியாக பயணிகளுக்கு எடுத்துச் செல்வது இந்த பிரச்சாரத்தின் நோக்கம். கட்சியின் கடைசி பயணி செல்லும் வரை இந்த பிரச்சாரம் தொடரும் என்று அறிவிக்கப்படுகின்றது.
ஏணி நாற்பத்தி ஐந்து என்று இந்த விழிப்புணர்வு பிரச்சாரத்துக்கு பெயர் வைத்திருக்கின்றனர். இன்றைய நாளுக்குரிய நாணய பெறுமதிகளை பார்த்தால் இலங்கை ரூபாவில் இன்றைய தினம் எண்பது ரூபா சென்று கொண்டிருக்கின்றது. இந்தியன் ரூபாவில் இன்றைய தினம் இருபத்தி இரண்டு ரூபா சென்று கொண்டிருக்கின்றது. நீங்கள் அனுப்பும் எக்ஸ்சேஞ்ச் நிறுவனங்கள், வங்கிகள், ஆப்ஸுகளை பொறுத்து இதில் தரப்படுகின்ற பெறுமதிகளில் சிறிய மாற்றங்கள் ஏற்படலாம். காசா மீதான இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பை தடுக்க உலகளவில் உடனடி நடவடிக்கை எடுக்க சவுதி அரேபியா இளவரசர் வேண்டுகோள். சவுதி அரேபியா பட்டத்து இளவரசரும் பிரதமருமான முகமது பின் சல்மான் அவர்கள் வருடாந்தர ஹஜ் வரவேற்பு விழாவின் போது காசா பகுதியில் இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பை நிறுத்தவும் முற்றுகையிட்ட பகுதிகளில் இருக்கும் பாலஸ்தீன பொதுமக்களின் உயிருக்கு பாதுகாப்பை உறுதி செய்யும் அனைத்து நடவடிக்கையும் எடுக்குமாறு சர்வதேச சமூகத்தை வேண்டி நிற்கின்றார். சவுதி அரேபியாவின் பட்டத்து இளவரசர் காசா பகுதியில் உடனடியாக போர் நிறுத்தத்தின் அவசியத்தை வலியுறுத்தியிருப்பதுடன் கிழக்கு ஜெருசலம் அதன் தலைநகரை கொண்ட பாலஸ்தீனத்தை ஒரு சுதந்திர நாடாக சர்வதேசம் அங்கீகரிக்க வேண்டுமென்ற அறைகூவலையும் விடுக்கின்றார். பிரபல வைத்தியர் மார்க் தம்சன் பிரிட்டிஷ் ஆராய்ச்சியாளர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இவர் திருக்குர்ஆன் வசனங்களை நீண்ட காலமாக ஆராய்ச்சி செய்திருக்கின்றார். பின்னர் கடந்த மாதம் இஸ்லாம் மார்க்கத்தை தழுவியிருக்கின்றார். உடனே கட்சியும் பாக்கியமும் கிடைத்திருக்கின்றது. இரண்டு தினங்களுக்கு முன்பு இந்த படத்தை அவரது முகநூல் பக்கத்தில் பதிவேற்றி பதிவேற்றியும் இருந்தார். எகிப்து நாட்டிலிருந்து நடந்து வந்து ஹஜ் செய்த அம்மையார். எகிப்தின் பஹாதா என்ற நகரிலிருந்து மஜ்தா முகமது என்ற மூசா என்ற இந்த அம்மையார் நடந்து வந்தே புனித ஹஜ் கடமைகளை நிறைவேற்றியிருக்கின்றார். கையில் ஒரு பை, அவ்வளவுதான் லக்கேஜ். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இவரின் கணவர் உயிரிழந்து விட்டார். நடந்தே ஹஜ் கடமையை நிறைவேற்ற வேண்டுமென்ற லட்சியம் பல ஆண்டுகளாக இருந்தது. இந்த வருடம் தனது லட்சியம் நிறைவேறிவிட்டதாக கூறும் இந்த அம்மையாருக்கு வயது அறுபத்தி மூன்று. இந்த வயதில் கால்வலி, நரம்பு மண்டல பிரச்சினை என்று பல உபாதைகள் இருந்தது. நடந்தே ஹஜ் செய்ய வேண்டுமென்ற நியத்துடன் நடக்க ஆரம்பித்த பிறகு அத்தனை உபாதைகளும் காணாமல் போய்விட்டதாக நெகிழ்ச்சியுடன் பகிர்ந்திருக்கின்றார். இந்த வாரத்தில் எகிப்து திரும்பி விடுவதாகவும் இருக்கின்றார். ஜெருசலத்தை தலைநகரமாக கொண்ட பாலஸ்தீன் நாடு நெதன்யாகு ஒரு குற்றவாளி. பாலஸ்தீனர்களுக்கு எதிராக குற்றங்களுக்கு நெதன்யாகு பொறுப்பேற்க வேண்டும் என்றும் சவுதி அரேபியா பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மான் கோரிக்கை விடுக்கின்றார். சட்டவிரோத ஆக்கிரமிப்புக்கு முற்றுப்புள்ளி வைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு எல்லை மற்றும் ஜெருசலேமை தலைநகரமாக கொண்ட பாலஸ்தீன நாட்டை அங்கீகரிக்க வேண்டும் என்றும் அழைப்பு விடுத்திருக்கின்றார். நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது பாலஸ்தீனம் தொடர்பான கருத்துக்களை பகிர்ந்திருக்கின்றார். நன்றி. எமது தாயகவாழ் உறவுகளுக்கு ஏதும் தகவல்கள் செய்திகள் இருந்தால் கொமெண்டில் தெரியப்படுத்துங்கள்.